الله أكبر.
بسم الله الرحمن الرحيم.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
ரெண்டு கேள்வி. ஒன்று, இத்தா காலத்தில் திருமணம் முடிக்கிறது ஹராம். மனைகிட்டா இத்தா காலத்தில் திருமணம் முடிப்பது ஹராம். அதுவும் இத்தா காலம் ரெண்டு வகை. ஒன்று, ஒரு கணவன் வாழுகிற நேரத்தில் விவாகரத்து செய்வது. இன்னொன்று, கணவன் மரணித்த பின்னால் வரக்கூடிய இத்தா காலம். கணவன் மரணித்த பின்னால் வாழக்கூடிய இத்தா காலமாவது திருமணம் முடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கணவன் மௌத்தாயிட்டாரு. அந்த நேரத்திலே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நீங்கள் அப்படி ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க நாலு மாதம் பத்து நாள் இத்தா காலத்தை வைக்கிறாங்க, திருமணம் முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க என்று சொன்னால் திருமணம் முடிக்கக்கூடிய விருப்பத்தை மறைமுகமாக அந்த வீட்டுக்கு தெரிவிச்சிருங்க. இவர் உங்களை திருமணம் முடிக்கிற தயார் நிலையில் இருக்கிறார் என்றதை, அதாவது வாக்களிக்கிறது இல்லை, அந்த சாடமாடையான செய்திகள் வார மாதிரி நடந்துக்குங்க, வாக்களித்து விட வேண்டாம். இது திருமணம் முடிக்கிறதில்ல, விருப்பத்தை கூட தெரிவிக்க வேண்டாம், சராஹத்தா தெளிவா இவர் முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற என்ற செய்தி தான் அவங்கள்ட்ட என்ன செய்யணும், வரணும். நான் முடிக்கிறேன் என்ற வாக்கு என்ன செய்யணும், வலாக்கின் வலா தாசிமு உக்தத்தன் நிக்கா, குர்ஆன் நேரடியாக சொல்லுது, அல்லாஹ் தெளிவாக சொல்றான். அப்போ அதுக்கு எப்படி இருக்கும், இதுக்கே இந்த வசனம் சொல்றான்டா. அதை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைகள், விவாகரத்து செய்யறது மூணு மாதம் இத்தா காலம் இருப்பாங்க. அந்த மூணு மாதம் இத்தா காலம் மனைவி எந்த வீட்டில் இருப்பா, இருக்கணும், அந்த கணவனுடைய வீட்டில் இருக்கணும். அவர் நினைத்தால் அந்த மூணு மாத கால பகுதியில் யார்கிட்டையும் சொல்லாமல் ஒரு மனைவியாக என்ன செய்யலாம், திருப்பி சேர்ந்து கொள்ளலாம். அதுக்கு தான் அல்லாஹ் மூணு மாதம் அங்கே இருக்கணும்னு சொல்கிறான். அது பிரச்சனையே இல்லாமல் போகணும் என்பதற்காக. வீட்டை விட்டு வெளியேற்ற வேணாம் என்றான். இந்த டைமில் இன்னொருத்தர் கல்யாணம் முடிச்சா எப்படி இருக்கும், அது பிள்ளை இஸ்லாம் இன்றைக்கு நடக்குது இல்லை, அது வேற. விவாகரத்தண்டாலே அடுத்த வீட்டுக்கு அனுப்பிட்டு தான் என்னது இன்றைக்கு விவாகரத்து நடக்கு, அது பிழை, இஸ்லாமிய அடிப்படையில் அது பிழை. இவர் எங்கே இருந்திருக்கணும், இங்கே இருக்கணும். அதனால வந்து அது மிகப்பெரிய ஒரு தவறான செயல். இன்னும் சொல்ல போனால், அதாவது சாதாரணமாக திருமணம் முடிக்காதவர்களை திருமணம் முடிக்கிறதுக்கு வாக்களித்து அப்படி ஒரு திருமணம் முடித்தாலே அதில் பல சிக்கல்கள் இருக்குது மறைமுகமாக. இது வந்து இன்னொருவருடைய மனைவி, இன்னும் அவங்களுடைய விவாகரத்து முடிஞ்சு காலம் முடிஞ்சு பிரிஞ்ச பின்னால் தான் அவங்க மனைவி இல்லைன்ற ஸ்டேட்டுக்கு என்ன செய்வாங்க, வருவாங்க. அதனால் அது பெரும் பாவம் திருமணம் நடப்பது, அக்கதனிக்காக நடத்துவதே பெரும் பாவம் ஒன்று. இரண்டாவது அம்சம் என்னன்னு சொன்னால், மாதாவிடாய் காலத்தை பொறுத்த வரைக்கும் ஹைத் இஸ்திஹாலா அப்படின்னு இருக்குது. மாதாவிடாய் மேலதிக உதிரப்போக்கு. மாதாவிடாய் காலத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக ஏழு நாள் எட்டு நாள் இந்த மாதிரி தான் என்ன செய்யும் இருக்கும். சிலருக்கு பத்து நாள் வரும், சிலருக்கு அஞ்சு நாள் மூணு நாள் இப்படி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். சிலருக்கு தொடர்ச்சியாக கூடுதலாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். எப்படியோ அவங்களுக்கு ஒரு ரூட்டின் இருக்கும், ஒரு ரெகுலராக இப்படித்தான் என்ன செய்யும், வளமையாக இப்படித்தான் வரும் என்கின்ற ஒரு நிலை என்ன செய்யும் அவர்களுக்கு இருக்கும். இந்த காலப்பகுதி தான் அவர்களுடைய மாதாவிடாய் காலப்பகுதி. ஆனால் ஒரு சிலருக்கு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்த ஏழு நாளைக்கு வளமாக திடீர்னு என்ன செய்யும், ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் என்று தொடர்ந்து வரும். இது மேலதிக உதிரப்போக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு வளமையான காலப்பகுதி எவ்வளவோ அதை மட்டும் கணக்கு எடுத்துட்டு மற்றதை என்ன செஞ்சிருங்க, அது மேலதிக உதிரப்போக்கு குளிச்சுட்டு ஒவ்வொரு தொழுகைக்கும் உதுவெடுத்து தொழணும், மேலதிக உதிரப்போக்கு வந்தா. ஆனால் மாதத்துக்கு ஒரு முறை தான் மாதாவிடை வரணும், ரெண்டு முறை தான் வரணும்னு எந்த விதியும் என்னது இல்லை, அப்படி சட்டம் இல்லை. சிலருக்கு என்ன செய்யும்டா, ஏழு நாள் தான் அல்லது ஆறு நாள் தான், ஒரு தடவை ரெண்டு நாள் வரும், ஒரு ஆறு நாள் விட்டு மறுபடியும் ரெண்டு நாள் என்ன செய்யும் மாதாவிடா வரும், திருப்பி இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் விட்டு என்ன செய்யும் இன்னொரு ரெண்டு மூணு நாள் வரும். இப்படி வந்தால் அந்த மூன்றுமே மாதாவிடாய் தான், அந்த மூணுமே மாதாவிடாய் தான். அது மேலதிக உதிரப்போக்கு. ஏன்னா அவர்களுக்கு அது மாதாவிடாய் வருவது அங்கே தடைப்படுது, தடைப்பட்டு பட்டு என்ன செய்யுது வருது. இந்த மாதிரி நிலைமை வந்தால் அந்த மூன்றுமே என்ன செய்யணும், மாதாவிடாயாகத்தான் என்ன செய்யணும், கணக்கெடுக்க வேண்டும். ஏன்னா அவங்க வளமையான நாட்களை தாண்டலை, ஆனால் மாதத்தில் அது என்னது பிரிந்து வருது. ஒரு நாள் ரெண்டு நாள், இன்னொரு நாள் ஒரு மூணு நாள், அது ஒரு ரெண்டு நாள் வருது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வளமை இவ்வளோ நாட்கள் தான் வரும். ஆனால் ஒரே அடியாக என்ன செய்யாது, அந்த மாதாவிடாய் வராது. இப்படி வந்தால் மாதாவிடையோட சட்டம் தான், அவங்க தொழக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது, கணவன் மனைவி நேரடி உறவு கொள்ளக்கூடாது, அவர்கள் தவாஃப் செய்யக்கூடாது. இந்த அத்தனை சட்டம் என்ன செய்யும் அவங்களுக்கு அடங்கும். எனவே அது ஒரு முறை தான் வரணும், இரண்டு முறை தான் வரணும் என்ற எந்த இதுவும் அதில் இல்லை. வருகின்ற அமைப்பை பொறுத்து தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டங்களை என்ன செஞ்சுக்கிறாங்க அதில் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா மிக.